இந்த பக்கம் கமலா வந்தா உன்னை பார்க்கதான் வந்தாளா?
இந்த பக்கம் வரலடி, போடி.
வந்திருக்கா?
வரலடி.
இல்ல, எனக்கு தெரியும், அவ கண்டிப்பா இங்கதான் வந்திருப்பா.
ஓ ப்ளீஸ் டி, வரமாட்டா
வந்திருப்பா.
வரமாட்டா. ஓ எத்தனை வாட்டி சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டியா? சொல்றேன்ல வரலன்னு.
நான் சொல்றத உனக்கு புரியல. இப்ப என்ன, உனக்கு உடம்பு தானே வேணும்? வா எடுத்துக்கோ, வா வந்து எடுத்துக்கோ, எடுத்துக்கோ. எதுக்கு யோசிக்கிற? வா, உனக்கு எப்பப்ப வேணுமோ அப்பப்ப நான் தரேன். வா வந்து எடுத்துக்கோ, வா வந்து எடுத்துக்கோ.
ஆசைப்பட்டாலும் முடியாது. இன்னும் அரை மணி நேரம் ஆகும்.
வாழ்க்கை இலக்கணத்தில் பெண்ணே சுபஸ்வரங்கள் மீட்டும் ஆண் விரல்கள் தீட்டும் ஓவியங்கள். நெஞ்சத்தின் வக்கிரத்தில் புதைந்த பொற்சிலை, ஊழியின் பிழைதனில் சிதைந்த கற்சிலை. ஓ நெஞ்சத்தின் வக்கிரத்தில் புதைந்த பொற்சிலை, ஊழியின் பிழைதனில் சிதைந்த கற்சிலை. நரகம் நரகம், இனி நரகம் வாழ்க்கையே, இனி நரகம், இனி நரகம், இனி நரகம் வாழ்க்கையே. கண்மூடித்தனமாய் நானும் உலகத்தை காணாமல் முகமூடியானதெங்கே என் முகமே. கண்மூடித்தனமாய் நானும் உலகத்தை காணாமல் முகமூடியானதெங்கே என் முகமே. என் துணை இங்கே, என் துணை இங்கே, என் கண்ணின் முன்னே. காமத்தீயில் பற்று கொள்ள பற்றி கொள்ள என் துணை இங்கே, என் கண்ணின் முன்னே. காமத்து பாலுக்கிங்கே ஆடைகள் கிடையாது என்றெண்ணியே தானே திரிந்தாயே என் மாது. காமத்து பாலுக்கிங்கே ஆடைகள் கிடையாது என்றெண்ணியே தானே திரிந்தாயே என் மாது. பாலும் மாதும் வெவ்வேறல்ல, பாலும் மாதும் வெவ்வேறல்ல. முல்லை பூ ஒன்று இங்கே முல்லை தான் காதல் செய்ய, முள்வேலிதானே இன்று பயிரை மேய. முல்லை பூ ஒன்று இங்கே முல்லை தான் காதல் செய்ய, முள்வேலிதானே இன்று பயிரை மேய. ஆறடி நிலமும் ஆறடி நிலமும் என்னை கண்டு எட்டி நிற்கும், என்னை தின்ன யோசிக்கும். போராடி வாழும் வாழ்க்கை புரையோடி போனது, நூறடி பள்ளம் கூட உயிர்த்தனை வாங்காது. போராடி வாழும் வாழ்க்கை புரையோடி போனது, நூறடி பள்ளம் கூட உயிர்த்தனை வாங்காது. மரணத்திற்கு மரணம் வாராது.
வாம்மா வா, நீ சொன்ன முப்பதாம் நாள் இன்னையோட முடிஞ்சு போச்சு. நாளையிலிருந்து நமக்கு தான். டேய் மாரி,
என்னண்ணே?
பொண்ணு நாளையிலிருந்து நமக்கு தான்.
ஆ ஆ சரிண்ணே.
நம்ம பொண்ணுடா.
ஆ சரி,
ஜோடி பொறுத்து எப்படா இருக்கு?
சூப்பர்ண்ணே.
ஆ இந்தடா போட்டா எடுறா, நல்லா இருடா.
சூப்பர் சூப்பர்
எப்படா இருக்கு ஜோடி பொருத்தம்?
சூப்பர்ண்ணே, சூப்பர்.
இருமா, நாளையிலேருந்து நீ நம்ம வீட்டு பிள்ளை தானே.
கரெக்டாக இருக்குண்ணே. சூப்பர்ண்ணே.
சுத்தி சுத்தி எடுறா.
செல்லில் ஏதோ குறையுதேண்ணே.
குறையுதா? நல்லா தானே இருக்கா. இப்படா
ஆ இப்போ தானே கரெக்டு.
ஒரு நிமிஷம் ஆடாம நில்லுமா, ஃபோக்கஸ் குறையும்ல.
ஆ சூப்பர்ண்ணே. அப்படியே இருண்ணே, அப்படியேண்ணே, அப்படியே அப்படியே அப்படியே.
டேய் மாரி, நல்லா சுத்தி சுத்தி எடுறா,
பொறு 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 பொறு. ஆ ஆ ஆ ஆ சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
நல்லா ஒழுங்கா நில்லுமா.
ஆ சூப்பர்ண்ணே.
ஆ அப்படித்தான் நல்லா தெரியுதாடா. நீ கேட்டதெல்லாம் வந்துருச்சாடா?
கரெக்டாக வந்துடுச்சுண்ணா.
அதெல்லாம் கரெக்டா வந்திருக்கணும் பாத்துக்க. இதுக்கே இப்படி நெளியிற? இரு இரு, ஏன் அவசரப்படுற? டேய் மாரி, மாமாவையும் பாப்பாவையும் ஸ்டெடி கேம்ல ஒரு ஷாட் இருடா. இப்படிப்பட்ட ஒரு ஜோடியை பார்த்து இந்த ஊரே பொறாம பண்ணும்டா. இருடா, ஹீரோ பில்டப் ஷாட் ஒன்னுடா. இருமா, ஏன் நாளையில இருந்து மாமா கூட தானே இருந்தாங்கன்னு ஒரு. ஏய் என்னடா பண்ற தலைக்கு மேல?
ஜிம்மிண்ணே, ஜிம்மி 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 ஷர்ட்.
ச்சீ.
ஏய் நாளைக்கு எங்க போனாலும் நம்ம வீட்டுக்கு வந்தேன்டி அவன, அப்ப வச்சுக்கிறேன்டி உன்ன.